கை காலில் எந்த இடத்துல வலி அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி சியாட்டிக்கா நரம்பு வலின்னு ஒரு வலி, அது வந்து நம்மளோட இடுப்பு பகுதி பின்பகுதியிலேருந்து கீழே கால் வரைக்கும் ரொம்ப வலியாக இருக்கும். தூங்கிட்டு இருக்கும்போது ரொம்ப வலிக்கும். காலுக்குள்ளே ஊறுற மாதிரி ஓடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு வலியெல்லாம் தாங்க முடியாத ஒரு கஷ்டமாக இருக்கும். இதுக்கு எக்ஸசைஸும் இருக்குது. இதுக்கு வந்து நான் வந்து எண்ணெய் காய்ச்சி தடவி இதை சரி பண்ணேன். எண்ணெயை எப்படி எண்ணெய் காய்ச்சி இதை நான் வந்து மசாஜ் பண்ணி சரி பண்ணேன்னு சொல்லி அந்த எண்ணெயை தான் இதில் நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு கால் முட்டி வலி, குடைச்சல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெமடியை செஞ்சு பாருங்கள். சூப்பராக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நான் எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு முடியாமல் ரொம்ப ஒரு வருஷமாக படுத்த படுக்கையாக கிடந்தாங்க. அப்போ வந்து நடக்க முடியல அவங்களால. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டு பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனாலும் அவரால் முடியல. அப்புறம் நான் இதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்து இதை நான் இதை பார்த்துட்டு இதை நான் அது மாதிரி செஞ்சு எண்ணெயை ரெடி பண்ணி அவங்களுக்கு இது மாதிரி ஒரு நாளைக்கு 3 வேளை மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். மசாஜ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் 2 கால்லையுமே. பின்பக்கம் படுக்க வச்சு ஒரு நாளைக்கு 3 டைமும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணி கரண்டியில் அப்படியே வச்சு வச்சு நல்லா மசாஜ் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க எழுந்திரிச்சி நடக்க ஆரம்பித்தாங்க. இது வந்து அனுபவத்தினால நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஒரு முட்டி வலி, கை கால் வலி, இந்த மாதிரி குடைச்சலா இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் மாத்திரை மருந்து சாப்பிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா உடம்ப ரொம்ப வீணாக்கிப்போம். கிட்னி ஃபெயிலியர் வரும், நிறைய பிரச்சனை வரும். மாத்திரை சாப்பிட சாப்பிட நமக்கு வந்து அதிகமாக பிரச்சனை தான் அதிகமாகும் ஒழிய குறையாது. ஆனால் மாத்திரை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நாங்கள் வந்து வீட்டில் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே எங்கள் அம்மா காலத்துலேருந்து நாங்கள் நாட்டு வைத்தியம் தான் வீட்டில் தான் பண்ணிக்குவோம். வெளியில் அவ்வளோவா ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. அம்மா பழக்கி விட்டது தான் எங்களுக்கெலாம். குழந்தைக்கு சளி பிடிச்சிருக்குனா கூட நாங்கள் வந்து வீட்டிலேயே கஷாயம் வச்சு கொடுத்துருவோம். அது மாதிரி தான் பழக்கப்படுத்திட்டேன். என் பசங்களுக்குமே அப்படி தான். எங்கள் அக்கா பசங்களுக்கு நாங்கள் 7-8 பேர் பிறந்தோம். எங்கள் 8 வீட்லேயும் பசங்க எல்லாருமே இப்படி தான் நாட்டு வைத்தியம் தான் செய்வாங்க. ஆவுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிற பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் அம்மா எங்களுக்கு பழகி கொடுத்தது தான். எங்கள் அம்மா எப்பயுமே வந்து கோவாரக்கள்ளி, அந்த கள்ளி, இந்த கள்ளி, குறிஞ்சாக்கீரை அப்படின்னு நிறைய வெளியில் காட்டில் கிடக்கிற அந்த கீரை வகைகள்லாம் நல்லா செஞ்சு சாப்பிடுவாங்க. எங்களுக்கும் அது மாதிரி கொடுத்து பழகினனால எங்களுக்கு அந்த மாதிரி எங்களுக்கும் அதே பழகிடுச்சி. அந்த நாட்டு வைத்தியமே பண்ணுற மாதிரி ஓரளவுக்கு எங்களுக்கு எல்லாமே இது சரியாக போய்டும். அதனால் அதையே வந்து உடம்புக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கனால அது ஏற்றுக்குது. மாத்திரை மருந்து சாப்பிட்டவங்களுக்கு இது ஏற்றுக்காது. கண்டிப்பாக மாத்திரை மருந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணால் தான். மாத்திரை மருந்து சாப்பிட்டே இருக்கவங்களுக்கு அது கொடுத்தா தான் சரியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து இதே ஏற்றுக்கிச்சி. ஒரு இது மாதிரி ஒரு நாள் அது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எண்ணெய் ரெடி பண்ணி எங்கள் வீட்டுக்காரருக்கு இந்த மாதிரி ஒரு 6 மாதம் படுக்கையிலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் மசாஜ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்திரிச்சி நடக்க ஆரம்பித்தாங்க.
நானும் இப்போ அடிக்கடி அந்த எண்ணெய் நான் செஞ்சு செஞ்சு அவங்க கால் உள்ளங்காலில் தேய்ச்சி விடுவேன், நல்லா தூங்குவாங்க. இதே மாதிரி தான் நான் வந்து செய்ததை நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை ஒரு தம்பி கேட்டுகிட்டு இருந்துட்டு எனக்கும் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க, எனக்கும் அந்த மாதிரி வலி இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்காக இந்த எண்ணெய் ரெடி பண்ணியிருக்கேன். அவங்க வந்து காசுலாம் தரேன்னு சொன்னாங்க. வேணாம், இது என்னோடய வைத்திய முறை, இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் நல்லா நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு அது போதும்னு சொல்லி நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு தம்பிக்காக வேண்டி இந்த எண்ணெய் ரெடி பண்ணப்போ ஒரு 3 3 கால் 250 ஆமணக்கு எண்ணெய், 250 தேங்காய் எண்ணெய், சுத்தமான செக்கில் ஆடின எண்ணெய் தான் வாங்கியிருக்கேன். 250 நல்லெண்ணெய். இது 3 எண்ணெயுமே வந்து சரி பாகமாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணுன்னா பட்டை, கிராம்பு, கசகசா, அப்புறம் வந்து சித்தரத்தை கொஞ்சம் போட்டேன், மிளகு, சீரகம், இந்த மாதிரி ஒரு 6-7 பொருளை நம்ம வந்து ரெடி பண்ணி அதுக்குள்ளே போட்டு நம்ம இந்த எண்ணெயை நல்லா சிம்மில் வச்சு நல்லா காய வச்சு கருக்கிட்டு நல்லா கருகின பிறகு நல்லா வாசம் வரும். வீட்டில் ஃபுல்லாக நல்லா வாசம் வரும். இந்த எண்ணெய் காயும் போது நல்லா வாசம் வரும். அந்த எண்ணெயை வடிகட்டி நீங்கள் ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து பார்ட்ஸில் கை கால்லாம் வலிக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக மசாஜ் பண்ணுங்கள். லைட்டாக அப்பப்போ நம்ம கரண்டியில் கொஞ்சம் ஊற்றி சூடு பண்ணிக்கணும். இல்லைனா ஏதோ ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன கிண்ணத்தில் நம்ம ஊற்றி சூடு பண்ணிவிட்டு லைட்டான வெது வெதுப்பான சூடாக இருக்கும்போது நம்ம வந்து அதை தேய்ச்சி மசாஜ் பண்ணணும். ஒரு எப்படி இருந்தாலும் மசாஜ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். மசாஜ் பண்ணால் இது சூப்பரான ரெமடிங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகே.